இன்றைய இலக்கிய சிந்தனையில் நமது சிந்தனைக்கு விருந்தாவது நிறம் ஒரு பொருட்டா என்பதுதான். இலக்கியத்திலிருந்து தான் சிந்திக்க இருக்கின்றோம். ஆப்பிரிக்க கவிதை ஒன்றை அறிமுகப்படுத்துகின்ற நமது வைரமுத்து அவர்கள், செடியின் விலாசம் தெரியவில்லை, ஆனால் அந்த ரோஜாவின் வாசம் மட்டும் இன்னும் என் உள்ளங்கையில் ஒட்டி இருக்கின்றது என்ற அறிமுகத்துடன் அந்த கவிதையை எடுத்து தருகின்றார். அதாவது அந்த கவிஞரை தெரியவில்லை, யார் எழுதினார்கள் என்பதை அறிய முடியவில்லை, அதற்கான ஆதாரம் இல்லை, ஆனால் கவிதை இனித்தது, கவிதை கருத்தில் நின்றது என்று சொல்லி அந்த கவிதையை நமக்கு தமிழில் தருகின்றார். கவிதையினுடைய பின்புலம் புரிந்தால்தான் நமக்கு கவிதையும் தெளிவாக புலப்படும். நீக்ரோ சிறுவன் ஒருவன் வாசலுக்கு வருகின்றான். நீக்ரோ சிறுவன் ஒருவன் வாசலுக்கு வருகின்றான். தன் கருப்பு கைகளை பனியில் நீண்ட நேரம் நீட்டுகின்றான். அவனுடைய கருத்த கரங்களை பனியில் நீண்ட நேரம் நீட்டுகின்றான். சற்று நேரத்தில் அவன் முகத்தில் ஒரு சூரிய பிரகாசம் சுள் என்று பரவுகிறது. வைரமுத்துவின் வைர வரிகள் தாம் இவை. இதுவரைக்கும் கால் சட்டை போட்டிருந்த கவிதைக்கு சட்டென்று கடைசி வரியில் மீசை முளைக்கின்றது என்று ஒரு முகவுரை இந்த கவிதைக்கு தரப்பட்டிருக்கின்றது. சூழலுக்கு வந்துவிட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். இதை தான் நாம் சங்க இலக்கியத்தில் துறை என்று சொல்கின்றோம். கவிதை அமைகின்ற களம் இது. கவிதை உருவான களம் அதுதான் துறை. நாம் தோழி கூற்று, தலைவி கூற்று, நற்றாய் கூற்று, இன்ன சூழலில் இன்னார் இன்னாரிடம் கூறியது என்று சொல்வோம் அல்லவா? அப்படி ஒரு சூழலை கவிஞன் நமக்கு அறிமுகம் செய்துவிட்டு கவிதையையும் எடுத்து தந்து விடுகின்றார். கட்டற்ற காற்றாய் உள்ளே ஓடிய சிறுவன் பனியில் நனைந்த கரங்களை தாயிடம் காட்டிச் சொன்னான், அம்மா, நானும் வெள்ளையனாகிவிட்டேன். இதுதான் அந்த கவிதை, ஆப்பிரிக்கா கவிதை. கவிஞர் பெயர் தெரியவில்லை என்பதை மிக நான் அழகாக கவிதையாகவே கவிஞர் சொல்லியிருக்கின்றார். இதை வாசிக்கின்ற பொழுது கருமை அப்படி புறக்கணிக்கப்பட வேண்டிய நிறமா என்ற குழப்பம் ஏற்பட்டது. ஏனென்றால் கருமையை நாம் எவ்வளவு கொண்டாடி இருக்கின்றோம். கண்ணனாக ராமனாக நாம் கருமையை கொண்டாடியவர்கள். நமக்கு இது மிக புதுமையான ஒரு செய்தியாக இருந்தது. நமது இலக்கியங்களை சற்று பார்க்கலாம் என்கின்ற எண்ணம் ஏற்பட்டது. ஒப்பிட்டு பார்க்கலாம்.
நமது கவிஞனுடைய பார்வை எப்படி இருக்கின்றது என்பதை நாம் சற்று பார்க்கலாம். கவிஞன் எங்கிருந்து தனது கருத்துக்கான ஆக்கங்களை தேர்ந்து கொள்கின்றான்? சமுதாயத்திலிருந்து தானே. ஆக நமது பழஞ்சமுதாயம் எப்படி இருந்திருக்கின்றது, எவ்வளவு பண்பட்ட சமுதாயமாக இருந்திருக்கின்றது, அது மனிதர்களை பார்த்த பார்வை என்ன? அந்த சமுதாயம், நமது முந்தைய பண்பட்ட சமுதாயம் மனிதர்களை எந்த நோக்கில் பார்த்திருக்கின்றது, எதை முன்னிறுத்தி பார்த்திருக்கின்றது, அங்கு மனித பண்புகள் எவ்வளவு கொண்டாடப்பட்டிருக்கின்றன என்கின்ற சிந்தனைகளெல்லாம் எழும்பின. சரி, கவிச்சக்கரவர்த்தியை சந்தித்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றியது. அவர் நம்மை கங்கை கரைக்கு அழைத்து செல்கின்றார். அங்கு ராமன் லக்குவனுடனும் சீதையுடனும் நடந்து கொண்டிருக்கின்றான். ராமனுடைய நிறம் கரு கருத்த நிறம், கரிய செம்மல் என்றுதான் கம்பர் நமக்கு அறிமுகம் செய்கின்றார். அந்த கரிய செம்மல் பாருங்கள், சொல்கின்ற பொழுதே கரிய செம்மல் அந்த வார்த்தையே போதுமானது. நாம் எதை முன்னிறுத்துகின்றோம் என்பது, நமது சமுதாயம் எப்படி வந்திருக்கின்றது என்பது. அந்த கரிய செம்மல் தான் இங்கு தலைமை பாத்திரம். இங்கு இளையவன் செந்நிறத்தை உடையவன், இலக்குவன் செந்நிறமானவன். சீதையும் செய்யவள் தான். அவள் திருமகளின் அவதாரமாக போற்றப்படுகின்றவள், அவள் செந்நிறம். ராமன் கரிய செம்மல், அவன்தான் இங்கு கதாநாயகன். நமது கதாநாயகனை பாருங்கள், கருத்த செம்மலாக இருக்கின்றான். அதுவே நமது முந்தையோர் சிந்தனைக்கு சாட்சி. அவர்கள் பண்பில் முன் முன்னிறுத்தி மனிதர்களை கொண்டாடினார்கள் என்பதற்கான சான்றது. பாடலை பார்ப்போமா? ராமபிரான் லக்குமணனோடும் சீதையோடும் செல்லுதல், கங்கை படலம் முதல் பாடல். எப்படி செல்கின்றான் ராமன்? செல்கின்ற பொழுது வெயில் அவர்கள் மீது படுகின்றது. அந்த வெயிலினுடைய கதிரனுடைய பிரகாசம் மறைந்து போகின்றதாம். என்ன என்ன நேர்கின்றது? ராமனுடைய உடம்பிலிருந்து புறப்படுகின்ற ஒளி கதிரவனை தோற்கடித்து விடுகின்றதாம். அவ்வளவு ஜொலிக்க நடந்து செல்கின்றான். இந்த ஜொலிப்பு எப்படி ஏற்பட்டது? நாம் எதை ஜொலிப்பு என்கின்றோம்? ஒரு வெளிர் நிறத்தை நாம் ஜொலிப்பு என்று கொள்வோமா? ஆனால் கம்பனுடைய நோக்கை பாருங்களேன், கருத்த செம்மலை ஜொலிக்கின்றான் என்று வர்ணிக்கின்றார். நமது பார்வைதான் மாற வேண்டும். நமது பார்வைதான் மாற வேண்டும். பண்பினுடைய ஒளிர்வை காட்ட வேண்டும். பண்பின் படிமமாக நிற்கின்ற ராமன் ஜொலிக்கின்றான். அந்த ஜொலிப்பிற்கு முன்பு கதிரவன் தோற்று போகின்றான். அப்படித்தான் பாடல். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரி சோதியின் மறைய, ராமனுடைய உடலிலிருந்து விரிகின்ற சோதியில் வெய்யோன் ஒளி மறைய, சூரியனுடைய ஒளி மறைந்து போகின்றது. பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். பொய்யோ, இவளுக்கு இடை என்பது இருக்கின்றதா, பொய் சொன்னார்கள் போல என்று சொல்லும்படியான இடையுடைய மெல்லிடையாள் சீதையுடனும் இளையான் லக்குவனுடனும் போனான். அப்பொழுதும் கம்பருக்கு மனதில் அமைதி ஏற்படவில்லை. அந்த கருத்த சோதியை கருத்த சோதியை ஏனென்றால் வெய்யோனுடைய ஒளியை தோற்கடித்த சோதி அது. எனவே அந்த கருத்த சோதியை கொண்டாடிய அளவில் கம்பருக்கு, கவிச்சக்கரவர்த்திக்கு மன நிறைவு உண்டாகிவிடவில்லை. தொடர்கின்றார் பாருங்கள். மையோ மரகதமோ மறிக்கடலோ மழைமுகிலோ. கருத்த மையோ அவ்வளவு கருமை, மரகதமோ மரகதம் பசுமை, பசுமையான கருமை இது. மரகதமோ மறிக்கடலோ கடல் போன்ற கருமை. எப்படியெல்லாம் சொல்லலாம். எங்கெல்லாம் கருமையினுடைய சாயல் இருக்கின்றது, எங்கெல்லாம் கருமை திரண்டு இருக்கின்றது, அத்தனையும் சொல்லிவிட வேண்டும். மறிகடலோ மழை முகிலோ, இனி வானத்தையும் விட்டு வைக்கவில்லை. ஆகாயத்தை பார்க்கின்றார். ஆ, அது அந்த கார்மேகம், அந்த கார்மேகம்தான். மழை முகிலோ, ஆஹா, எப்படி சொல்ல சொல்ல என்று திகைக்கின்றார் கம்பர். ஐயோ இவன் வடிவு என்பதோர் அழியா அழகுடையான் என்று முடித்து விடுகின்றார். ஐயோ, என்னால் சொல்லி முடிக்க முடியவில்லை. ராமனுடைய தோற்றத்தை, அந்த அழகை சொல்ல சொற்கள் போதவில்லை. அத்தனையும் நிறச்சிறப்பு தான். இதில் என்ன, இந்த பாடலில் என்ன சிறப்பு என்றால் அத்தனையும் நிறச்சிறப்பு. அந்த நிறம் சிறந்த விதத்தை பாருங்கள், அந்த கருத்த நிறம் சிறந்த விதத்தை பாருங்களேன். கருத்த நிறம் சிறந்து நிற்கின்ற இடம் எது? ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். இவனுடைய தோற்றம் அழியாத அழகுடையது, அழியாத அழகுடையது. அதற்காகத்தான் அத்தனை இயற்கையை அடுக்கினார். மையோ மரகதமோ மறிகடல் அத்தனையும் இயற்கையின் அம்சங்கள் தான். மழைமுகிலோ அவை அழியாதவை தாம். அவை நம்மை ஒத்த பல மானுடர் தோற்றங்களை கண்டும் தான் அழியாதது. அத்தனையையும் புகழால் என்றும் நிலைக்கின்ற, நிலைத்து நம் நெஞ்சில் நிறைகின்ற ராமனுக்கு ஓமையாக்கி அப்படியும் ஈடாகிவிடவில்லை என்று முடித்து விடுகின்றார். இதுதான் கம்பர் செய்கின்ற மாயம். அந்த மாயத்தில் கருமை ஒளிர்கின்றது.
ஆப்பிரிக்க சிறுவனை அல்லலுக்குள்ளாக்கிய கருமை இங்கு நமது கதாநாயகனை ஒளிரச் செய்கின்றது. ஆக பார்வை மாற வேண்டும். நமது சிந்தனையை மாற்ற வல்லது இலக்கியம். இலக்கியத்தை கற்பதனுடைய நோக்கம் இதுதான். நமக்கு தெளிந்த பார்வையை, பண்பை உயர்த்துகின்ற, பண்பை கொண்டாடுகின்ற பக்குவத்தை தருவது இலக்கியம். அந்த சிந்தனையோடு இன்றைய இலக்கிய விருந்தினை நாம் இனிதே நிறைவு செய்கின்றோம். நன்றி.